எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் புந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிகு சோமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலை என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் என்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வது சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் ஏழாம் தேதி சனிக்கிழமை இன்று இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை, மாலை நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை, இரவு ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை, குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை, யமகண்டம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. இன்றைய திதி அமாவாசை திதி மதியம் பன்னெண்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை, பின்பு பிரதமை திதி. நட்சத்திரம் மக நட்சத்திரம், யோகம் பரியம் நாம யோகம் மதியம் இரண்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை, பின்பு சிவம் நாம யோகம். கரணம் நாகவ கரணம் மதியம் பன்னெண்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை, பின்பு கிம்ஸ் துக்கணம். சந்திராஷ்டமம் உத்ராட நட்சத்திரத்திற்கு இன்று சந்திராஷ்டமம். கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான், கடக ராசியில் புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான், சிம்ம ராசியில் சூரிய பகவான், சந்திர பகவான் மற்றும் கேது பகவான், கன்னி ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஸோ குரு பெயர்ச்சி பலன்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு அவிட்ட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது இந்த குரு பெயர்ச்சி பலன்? குடும்பத்துல வந்து ஒற்றுமை ஏற்படும், வருமானம் அதிகமாக கிடைக்கும், புதிய தொழில் அமையும். அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு புதிய தொழில் அமைய வாய்ப்புகள் வந்து உண்டு.
மாமியாரோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் வேண்டும். அதே மாதிரி தந்தையோட ஆரோக்கியத்திலும் கவனம் வேண்டும். மூத்த உடன்பிறப்போட ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். அண்ணன் அக்கா யார் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு திருமணம் ஆக வேண்டியிருந்தாலும் திருமணம் நடக்கும். குழந்தை பேர் வேணாலும் குழந்தை பேர் நடக்கும். அவங்களோட லைஃப்ல வந்து தேவையான அனைத்து விதமான ஆசைகள் நிறைவேறும். அவிட்ட நட்சத்திரத்தை பிறந்தவங்களோட அண்ணே அக்கா கூட பிறந்திருந்தாலும் சரி, பங்காளி வகை உறவுல இருந்தாலும் சரி, ஓகேங்களா. குறுகிய பயணம் ஏற்படும். மூத்த சகோதரர்களுக்கு குறுகிய பயணம் ஏற்படும். ஓகேங்களா. அலைச்சல்கள் வந்து உண்டு. ஸோ இது வந்து அவிட்ட நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு நடக்கும். இவங்க வழிபாடு பண்ணக்கூடிய தெய்வம் காமதேனு அல்லது மகா ஈஸ்வரர். இதுல இரண்டுல எது வேணாலும் வழிபாடு பண்ணலாம். இந்த குரு பெயர்ச்சி சிறப்பாக அமையும். புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் அப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா மார்க்கரை பயன்படுத்தி எழுதுங்க. மணிக்கட்டு பகுதியில வந்து எழுதுங்க. நிச்சயமாக வெற்றி வாய்ப்பு வந்து உறுதி. எழுத விடாது. மூணு நாளைக்கு மேல தொடர்ச்சியா எழுத விடாது. எழுதக்கூடிய நேரமும் ஒரே டைமா. இப்ப வந்து காலைல ஆறு முப்பத்தி மூணு எழுதுறீங்கன்னா தினமும் காலையில ஆறு முப்பத்தி மூணுக்கு எழுதுனா ரொம்ப சிறப்பு. ஏழு டு எட்டு தவிர்க்கலாம், அல்லது எட்டு நாற்பத்தி ரெண்டு சொல்லியிருக்கேன், அந்த டைம் கூட ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. ஸோ அந்த நேரங்காலம் எல்லாம் வேணும்னா கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு வந்து குருகாணிக்கை கொடுத்து வாங்கிக்கணும். உங்களோட செல்ஃபோன் நம்பர் கரெக்டாக இருக்கா, ஏடிஎம் பின் நம்பர் கரெக்டாக, வாகன எண் கரெக்டாக, நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஜிபே, ஃபோன்பே, ஃபண்டு டிரான்ஸ்ஃபர் பண்ண நம்பர் எல்லாம் சரியா இருக்கான்னு கூட செக் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம எல்லாத்தையும் அதிர்ஷ்டம் உள்ள என்ன வச்சுக்கிட்டோம்னா லைஃப்ல வந்து தேவையான அதிர்ஷ்டம் நம்ம வந்து தேடி வர ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா. மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ எட்டு. ரிஷபராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி ரெண்டு. மிதுன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி அஞ்சு. கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. சிம்ம ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி ஒன்று. கன்னி ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ஏழு. துலாம் ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி நாலு. விருச்சக ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ஒன்பது. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ஏழு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் முப்பத்தி மூணு. கும்ப ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ஒன்பது. மீன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி இரண்டு. உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. மீண்டும் நாளை சந்திப்போம். வாழ்க வளத்துடன்.